VANAKKAM. நவினயுகத்தின் முன்னோடி திருக்குறள். அறத்தின் வழி நின்று நீதி நிலைநாட்ட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம் அவர்கள் பேச்சு. இந்த நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டு இருப்பதன் மூலம் சமூக நீதியை மேம்படுத்துவதில் சிறந்த முன்னேற்றம் அடைந்து வருகிறோம் என்பதை உணர்த்துகிறது. சமத்துவ சமுதாயத்தின் மைல்கல்லாக இந்த நீதிமன்றம் அமைகிறது. நீதிமன்றம் என்பது சாதாரண கட்டிடம் அல்ல. அனைவருக்கும் சமதர்மம், சமநீதி, மனித நலம் போன்றவற்றுக்கு அடிப்படையாக அமைந்துள்ளது. நமது உரிமைகளை மீட்டெடுக்க நீதிமன்றங்கள் உள்ளன என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்க வேண்டும். சமூக நீதி ஊக்குவிக்கப்பட வேண்டும். அனைவரும் சமம் என்பது நீதித்துறையின் கோட்பாடு ஆகும். இன்றைய நவினயுகத்தின் முன்னோடியாக திருக்குறள் விளங்குகிறது. திருக்குறளில் 111வது குறள் அறத்தை வலியுறுத்துகிறது. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின் என்பது இந்த குறள் ஆகும். அறத்தின் வழி நின்று பகை, நட்பு, அயலார் ஆகிய மூவிடத்திலும் வேறுபாடின்றி நடத்தலே அவசியம் என திருவள்ளுவர் வலியுறுத்தியுள்ளார். நீதி வழங்குவதில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் வழிகாட்டிவிட்டார். ஒவ்வொரு பிரிவு மனிதரும் சம வாய்ப்பு கிடைத்தாலே அதுவே சிறந்த அறமாகும். இந்த அறம் போற்றப்பட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.